என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு மாநாடு 27/2/2024 செவ்வாய்க்கிழமை மாதப்பூர் பல்லடத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று நடைபெறுகிறது. அண்ணாமலை தலைமையில். எஜமானர்களாகிய தமிழக மக்களே, வருக வருக. அழைக்கிறது திருப்பூர் மாவட்ட பாஜக.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
இந்த கடந்த 24ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கே கிருஷ்ணாபுரம் ஸ்ரீபதி ஹோட்டலில் இருக்கிற ஹெச்பி பெட்ரோல் பங்க்கில் நான் வந்து பல்லடத்தில் தனியார் தொலைக்காட்சியில் ஒரு செய்தியாளராக இருக்கிறேன். என் பேர் வந்து நேசப்பிரபு. அந்த கடந்த 24ஆம் தேதி பெட்ரோல் பங்க்கில் ஒரு மர்ம கூலிப்படை ஒரு 13 பேர் கொடூர தாக்குதலில் பார்த்தீங்கன்னா 60 இடங்கள்ல மேலே வெட்டுப்பட்டு கை கால் எல்லாமே இதாகி இப்போ ஒரு மாசமாக முடங்கி கிடக்கிறேன். நேற்று ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கிறேன். கோவை கங்கா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி எனக்கு வந்து 27 யூனிட் பிளட்டு கொடுத்து டோட்டலாக பிளட்டு லாஸ் ஆகி இப்போ ஓரளவுக்கு இப்போ பேசுகிற நிலைமைக்கு வந்திருக்கிறேன். கை கால் எதுவுமே இப்போ அசைக்க முடியாது. இப்போ வந்து எனக்கு ஒரு 2 பேர் என்னை வந்து தூக்கி படுக்க இருக்குது. மற்றபடி நான் என்னோட அன்றாட வேலையை செய்யணும்னாலே எனக்கு 2 பேர் கூட இருந்தே ஆகணும். இப்போ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போ பாரத பிரதமர் வந்து பல்லடம் வர்றதாக தகவல் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ அது இல்லாமல் அந்த மருத்துவமனைக்கு மத்திய இணை அமைச்சர் வந்து நேரில் வந்து என்னை விசாரிச்சுட்டு போனாங்க, என்ன நடந்தது யார் என்னன்னு. அப்புறம் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் வந்து விசாரிச்சாங்க. அவர்கிட்ட நான் வந்து தகவலை சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி யார் பண்ணாங்கன்னு. அப்போ வந்து அவர்கிட்ட நான் பேசினேன், யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியுங்க சார் அப்படின்னு. யாருன்னு கேட்டாங்க. இதாவது பல்லடம் சுபீனுங்கிற எஸ்பி சிஐடி அந்த பல்லடத்தில் ஏட்டா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவர் வந்து தான் இந்த வேலையை பண்ணியிருக்கிறார். அவர் ஒரு செய்தி ஒன்று ஒரு இதுக்கு அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு இந்த வெட்டுப்படுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி செய்தி ஒன்று வெளியிட்டேன். அது என்ன செய்தினா, ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் பணம் கேட்டு மிரட்டினது. அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் என்ன பண்ணிட்டாருன்னா, நான் மரண வாக்குமூலம் கொடுக்குறேன்னு சொல்லி செய்திக்கு போய் நான் எடுக்கல. அந்த ரெஸ்டாரண்டோட அதிபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ போடுறாரு. என்னென்னு போடுறாருன்னா, எனக்கும் தொடர்பு கொண்டாரு. இந்த மாதிரி என்ன பண்றது, நீங்க வந்து நேராக உயர் அதிகாரியை பார்த்து கோயம்புத்தூர்ல போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்து முறையாக இந்த மாதிரி போலீஸே வந்து இப்போ லஞ்சம் கேட்கறாரு. அது இந்த போலீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்பி கண்ட்ரோல்ல இருக்கிற ஒரு அதிகாரி, மெயின் அதிகாரி, இவரோட பேச்சை கேட்டு தான் எஸ்பியே முடிவெடுக்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிற சூழ்நிலையில ஒரு எஸ்பிக்கே வந்து டஃப் கொடுக்குற அளவுக்கு ஒரு ஏட்டு வந்து இந்த அளவுக்கு பல்லடத்துல செயல்பட்டு கூலிப்படைக்கு தலைவனாகவும் செயல்பட்டு இங்க இருக்கிற பொதுமக்களுக்கு அச்சுறுத்தி வர்றாரு. இதை செய்தியை கொண்டு வந்தீங்கன்னா உன்னை வந்து மிரட்டிடுவேன் அப்படி இப்படின்னு பேசி பயங்கர இதை பண்றாரு. அந்த செய்தி குரூப்பில் போட்டதில் அந்த அட்மின் நான் தான் அந்த குரூப்பில் அதுக்கு போட்டதுக்காக ஒருத்தர் கூப்பிட்டாரு. மீதி இன்னும் ரெண்டு மூணு காவலர்களெல்லாம் கால் பண்ணி இந்த மாதிரி இதெல்லாம் அழிச்சிரு, இதெல்லாம் பெரிய விவகாரம், இதெல்லாம் இது போட்டேன்னா பெரிய இஷ்யூ ஆயிரு அப்படின்னு. நான் போடவே இல்லையே, போட்டவனை சம்மந்தப்பட்டவனை அழிக்க சொல்லுங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் டெலீட் பண்ண முடியாது, நான் டெலீட் பண்றேன்னா நான் அட்மின் தானே, நான் டெலீட் பண்ண முடியாது. இதுக்காக நிறைய பேர் போலீஸ் தரப்புலேருந்து கால் பண்ணாங்க. நான் சொல்லிட்டேன், என்ன விவகாரமா இருந்தாலும் சம்மந்தப்பட்டவரை நீங்க போய் சமாதானப்படுத்துங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. செய்தியாளருக்கு ஒரு செய்தி கிடைச்சா செய்தி போடத்தான் செய்வேன். அது உண்மையா பொய்யா நல்லா நான் வந்து இது பண்றதுக்கு நான் விசாரிச்சு பார்த்தேன். அதுல பாத்தீங்கன்னா சுபினுங்கிறவர் வந்து 5000 ரூபாய்க்கு மேல பணம் வாங்கினாருன்னு ஒரு கூகுள் பேவோட ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனாரு. இதுக்கு மேல நான் வந்து அதை எப்படி பொய் செய்தின்னு எப்படி நம்புறது? நம்பினாரு. ஒரு அந்த ரெஸ்டாரண்ட் ஓனர் வந்து ஒரு இளவு வீட்டுக்கு போனா கூட வந்து சுபின், அதாவது பல்லடம் எஸ்பி சிஐடி வந்து டார்ச்சர் பண்ணி பணம் கேட்டு மிரட்டுறாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. இது எல்லாம் வச்சு எல்லா ஊடகத்திலையும், அதாவது இப்போ பேப்பரு, டிவி எல்லா ஊடகத்திலையும் செய்தி வந்தது. நானும் தான் போட்டேன். நான் குரூப்ல ஷேர் பண்ணல. என்னோட வேலை செய்யற நிறுவனத்துக்கு மட்டும்தான் நான் செய்தி போட்டேன்னா ஒழிய நான் வேற எந்த ஒரு குரூப்ல போட்டு அவர் மானம் வாங்க மானத்தை இது பண்ணணுங்கிறதெல்லாம் என்னோட ஐடியா கிடையாது. இப்போ 24ஆம் தேதி நடந்த சம்பவம், எனக்கு வெட்டுப்பட்ட காயத்துல இப்போ தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த பேசுற நிலைமைக்கு வந்திருக்கிறேன். கையும் கூட என்னால் தூக்க முடியாம, ஸோ என்னோட ஒரு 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 சாப்பாடு சாப்பிட முடியாது, அன்றாட என்னோட பணியும் செய்ய முடியாது. இவ்வளவு கஷ்டத்துல இப்போ தாங்கிட்டு இந்த வலியை தாங்கிட்டு இருக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த சூழ்நிலையில நான் என்ன பண்றேன்னு தெரியல. இப்போ ஒரு தகவல் என்னன்னா, இந்த பல்லடத்துக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வர்றாரு. இப்போ அவர் வர்ற சூழ்நிலையில இந்த பிரச்சனையை இதை வந்து CBI விசாரணை பண்ணி 13 பேர்த்த பிடிச்சி என்ன யாருன்னே எனக்கு தெரியாது. இப்போ அவன் எல்லாமே மாஸ்க் போட்டிருந்தாங்க. இவ்வளவு நடந்துமே இப்போ அந்த கேமரால பதிவானதை கொண்டு போய் கழட்டி வச்சுட்டு சம்பந்தப்பட்ட வெட்டு வாங்கி உயிரோட வந்த எனக்கே காமிக்க மாட்டேங்கிறாங்க. இத்தனைக்கும் இந்த பல்லடத்துல இது இவ்வளவு சம்பவம் வந்துக்கு நான் ஃபோன் பண்ணி போலீஸ்கிட்ட கதறேன், என்னை காப்பாத்துங்க சார், தயவு செய்து என்னை வந்து என்னோட உயிருக்கு அச்சுறுத்தலான நிலைமையில இருக்குது, காப்பாத்துங்கன்னு மதியத்திலிருந்து கதறேன். கண்டுக்கவே இல்லை. பாரத பிரதமரும் தமிழக பாஜக தலைவரும் நம்ம இணை அமைச்சர் எல்முருகன் ஐயா அவர்களும் வந்து இதை உடனடியாக கவனத்தில் கொண்டு இப்போ வர்ற பல்லட மீட்டிங்ல வந்து இதை கொஞ்சம் எடுத்து பேசி எனக்கு ஒரு நல்ல தீர்வு கண்டு காணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து காவல்துறை கண்டிப்பாக இதில் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. CBI வந்து விசாரணை பண்ணாதான் இது உண்மையான குற்றவாளியை பிடிக்க முடியும். இல்லைன்னா இந்த உண்மையான குற்றவாளி பார்த்தீங்கன்னா பெயில் வெட்டியும் ஒரு போலீஸ்ல இருந்து வெட்டியும் போட்டு ஊர் ஊரா போய் தலைமறைவாயிட்டு பெயில் கேட்டு தொலாவிட்டு இருக்கிறார். நேற்று ஒரு காவல்துறை அதிகாரி எனக்கு நைட்டு 11:45 கால் பண்ணி, எங்க பிரபு உங்களோட போட்டோவெல்லாம் அனுப்புங்க, 5 விதமான போட்டோ அனுப்புங்க, அப்புறம் படுத்துட்டு இருக்கிற மாதிரி போட்டோ அனுப்புங்க, நின்றுட்டு இருக்கிற மாதிரி நடக்க முடியுமான்னு கேட்கறாரு, கோர்ட்டுக்கு வர முடியுமா, அக்யூஸ்ட மூஞ்சி அடையாளம் காட்டுவீங்களான்னு கேட்கறேன். நான் ஒரே கேள்வி கேட்கறேன், அக்யூஸ்ட் அடையாளம் காட்டுறது ஓகே, நீங்க வெட்டின CCTV ஏன் காமிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டேன். அதெல்லாம் வந்து கோர்ட்டு காமிக்கிறதுக்கு ரூல்ஸ் இல்லை, அதெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க.